என்னங்கடா டாஸ்க் நடத்துகிறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்க்கு ஒரே குடியோ முடியும் ஒரே சண்டையும் சச்சரவுமாக தாங்க போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி டே எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்த்தீங்கன்னா கம்ருதீன், ரம்யா, பார்வதி, திவாகர் நாலு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திவாகர் அப்படியே பாருக்கிட்ட வஞ்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காரு. பாரு இதுதான்டா சாக்குன்னு சொல்லிட்டு, இந்த ஆள் நீ சொல் நான் சொல்கிறதே நீ கேட்கவே மாட்டேங்கிறீங்க பாரு, நான் சொல்கிறத கேளு, என்னை இது பண்ணி ஏமாற்ற பார்க்குறானுங்க அவனுங்க, அதெல்லாம் நீ இது பண்ணாத, அவனுக்கு சப்போர்ட் பண்ணாத, நான் சொல்கிறத மட்டும் கேட்டுரு அப்படின்ற மாதிரி திவாகருக்கு சொல்கிறாங்க. ஏம்மா நீ மட்டுமா அந்த விளையாட்டை விளையாடுற, உன் பேச்சை தலையாட்டி தலையாட்டி கேட்டுக்கணுன்றதுக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவரும் சரி சரின்னு மண்டையாட்டிக்கிறாரு. இப்படி சரி சரின்னு சொல்லிட்டு அப்புறமா ஜூஸு வேணும் காஃபி வேணும் நாங்கள் போய் கேளு, அப்புறமா வியானா வர சொல்லுங்கள், சுபிக்ஷா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் இது போய் இந்த இடத்துல போயிட்டு அந்த ஆள் அப்படியே புத்தியை காமிச்சுப்பான், என்ன புத்தியோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கேவலமாக தான் திவாகரை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திவாகர் அது எதுவுமே வந்துட்டு பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கிறாரு. இங்கே வந்துட்டு ரம்யா ஏமாற்றி வச்சுருக்காங்க. தனக்கு வந்துட்டு ஃப்ரீ பாஸ் கொடுக்க போகிறதா நினச்சிக்கிட்டு பார்வதி இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யாவோட கேம் டாக்டிக்ஸே அங்கே தான் இருக்குன்றது இந்த பார்வதிக்கு புரிய மாட்டேங்குது. என்னைக்கு புரிஞ்சு என்னைக்கு இந்த அம்மா சரியாகி ஒன்றும் புரியலடா கன்றாவியா, ஆனால் ஒன்றா சண்டை போட்டுக்குதுங்க, இல்லை இந்த மாதிரி பேசி தொலைச்சிக்குதுங்கன்ற மாதிரி தாங்க இருக்குது. செம்ம காண்டாக இருக்குது. இதுலேயும் இந்த பார்வதி பண்ணுறது ரொம்ப கடுப்பேற்றுற விஷயமா தாங்க இருக்குது. ஓவர் ட்ராமாட்டிக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.